வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Namma Palani. இன்றைக்கி நாம் வந்து ரெங்கா ஸ்டோர்ஸ் பாத்திரக்கடை அந்த வீடியோவுடைய செகண்ட் பார்ட்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து நிறைய ஐட்டங்கள் வந்து இவங்ககிட்ட இருந்த ஆஃபர்ஸு, என்னென்ன ஐட்டங்கள் கடல் மாதிரி உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இந்த பார்ட்டில் வந்து போன இதில் பார்க்காத ஐட்டங்களான இரும்பு சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள், பிராஸ், அலுமினியம், அது போக வந்து உங்களுக்கு ஹோம் அப்ளையன்சஸில் மிக்சி, குக்கர், கிரைண்டர், அது போக இங்கே பிளாஸ்டிக் ஐட்டங்களும் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நீங்கள் மதுரைக்கெல்லாம் போனால் கூடவே வந்து இத்தனை ஐட்டங்களை டிஸ்பிளேல வச்சுருக்க மாட்டாங்க. ஒவ்வொன்றும் இருக்கும். அதில் நீங்கள் பல்காக நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் வாங்கிக்கலாங்க. ஆனால் இங்கே நம்ம ரெங்கா ஸ்டோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஐட்டத்தையும் டிஸ்பிளேவே பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து இந்த குத்து விளக்குக்கு ஒரு ரோ ஒன்று பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் குத்து விளக்குக்குன்னு தனி ரூமே வச்சுருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாபாரத விளக்கு, அன்னப்பச்சி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குட்டி ஒரு திரி போடுற விளக்குலேருந்து 30 கிலோவில் 6 அடி உயரம் இருக்கிற விளக்கு வரைக்கும் இவங்க வச்சுருக்கிறாங்க. வீட்டில் வைக்கிறதுக்கு, கோயிலில் வைக்கிறதுக்கு, ஹோட்டல்ஸில் வைக்கிறதுக்கு மாதிரியான விளக்குகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு நீங்கள் வந்து வேண்டியிருந்தீங்கன்னா அதுக்கு சாத்துறதுக்கான வேல், சூளம், அருவாள் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. சும்மா 4 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா 30 அடி 40 அடி வரைக்கும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறது ஒரு பெரிய ஐயனாருக்கு சாத்துறதுக்கான வீச்சருவா. இந்த பக்கம் வந்து அம்மனுக்கு வேண்டுதலுக்கு நீங்கள் கோயிலுக்கு கொண்டு போய் செலுத்துறதுக்கான சூளம். இதுலேயே வேல் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு இந்த அருவா மாதிரியே உங்களுக்கு வந்து வாள் மாதிரி வேணும்னாலும் வச்சுக்கலாம். நிறைய பேர் வேண்டுவாங்க அவங்க அவங்க குலதெய்வத்துக்கு, எனக்கு வந்து இதை நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா நான் வந்து உனக்கு வேல் வந்து கொண்டாந்து சாத்துறேன், அருவாள் கொண்டாந்து நிறுத்துகிறேன், 6 அடியில் 20 அடியில் 30 அடியில் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வேண்டி கொண்டு போவாங்க. அந்த ஐட்டமும் நம்ம ரெங்கா ஸ்டோரில் கிடைக்குது அப்படிங்கிறது அருமையான விஷயங்க. ஏன்னா இதெல்லாம் பல பேருக்கு எங்கே கிடைக்கும், எப்படி போய் பார்க்கணும், இதில் என்னென்ன வெரைட்டி இருக்குன்னுலாம் யோசிப்பாங்க. நேராக கிளம்பி நீங்கள் பழனி ரெங்கா ஸ்டோருக்கு வந்துடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஐட்டம்ஸ். அதுலேயே வந்து உங்களுக்கு சாப்பாடு வடிகட்டுறது, குடம், பெரிய பெரிய இட்லி பானைகள், உங்களுக்கு கல்யாண வீடு, ஹோட்டலுக்கு அதில் சமைக்கிறதுக்கு, பாத்திர கடையில் வந்து வாடகைக்கு வர்றதுக்கான அந்த இட்லி பானைகள் ஒரே சமயத்தில் 200 பேருக்கு 300 பேருக்கு இட்லி ஊற்றுற மாதிரியான ஐட்டம் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் டைப்பில் வர்றதுங்க. 54 இட்லி இதில் வந்து ஊற்றலாம். இதில் ரவுண்ட் டைப்பாகவும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஹார்ட் மாதிரி டிசைன்லேயுமே உங்களுக்கு வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக ஒன்று ஒன்றுலேயும் 20 ஐட்டம் 30 ஐட்டம் வெரைட்டி வந்துக்கிட்டே இருக்குங்க. இட்லி பானைன்னு எடுத்திங்கன்னா ஒரு 30 ஐட்டம், ஒரு தண்ணி குடம்னு ஒன்று எடுத்திங்கன்னா அதில் ஒரு 40-50 வெரைட்டி இருக்கும் நிறைய. அந்த மாதிரி இதில் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொன்றையும் நம்ம விளக்கி சொன்னோம்னா டெய்லி ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்கு வீடியோ போடணும். அத்தனை ஐட்டம் வச்சுருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபுல்லாக இரும்புங்க. இரும்புலேயே அருவாள், அருகாமனை, சமையல் கட்டில் வந்து நல்லா பல்காக சமைக்கிற இடங்களுக்கெல்லாம் தேவைப்படும் இல்லைங்களா. முக்கியமாக கல்யாண சமையலுக்கு போகிறவங்க, கல்யாண சமையல் பாத்திரம் வாடகைக்கு விட்றவங்க, ஹோட்டலில் ரெகுலராக சமைக்கிறது, இரும்புலேயே உங்களுக்கு கடாயி, இரும்பு தோசைக்கல், அதுக்கடுத்து வந்து பெரிய பெரிய சட்டுவம், கிளறதுக்கான அந்த கரண்டி. இப்போ 100 கிலோவுக்கு பிரியாணி போடுறாங்கன்னா அதை கிளறதுக்கு கரண்டி வேணுமில்லைங்க. ஒரு 15 கிலோவில் இருக்கு, என்னால் தூக்கவே முடியல. அதனால தான் அப்படியே அப்படியே தரையை ஓட்டியே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், அசைக்கவே முடியலைங்க அதைய. இந்த மாதிரியான ஐட்டம்லாம் நீங்கள் ரங்கா ஸ்டோரில் வந்து வாங்கிக்கலாங்க. முக்கியமாக இந்த பாத்திர வாடகைக்கெல்லாம் விடுறாங்க இல்லைங்களா, ஸோ அதுக்கான ஐட்டங்களும் இவங்ககிட்ட இருக்குது. புதுசாக நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம், அதுக்கு என்ன வந்து எங்களுக்கு ஜாமான்லாம் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது தெரியாது. இல்லை இந்த தேவைப்படக்கூடிய ஜாமானத்தையெல்லாம் நாங்கள் எங்கே போய் வாங்குறது எல்லாத்தையும் ஒரே இடத்துல அப்படின்லாம் யோசிக்கவே வேண்டாங்க. நீங்கள் நேராக கிளம்பி பழனி RF ரோட்டில் இருக்க ரெங்கா ஸ்டோருக்கு வந்துட்டிங்கன்னா உங்கள் ஹோட்டலுக்கு என்னென்ன ஐட்டம், எத்தனை கிலோ, எவ்வளவு மேக்சிமம் நீங்கள் சமைக்கிறதுக்கு பெரிய பெரிய தேசாக்கு அந்த மாதிரியான ஐட்டம், அது கிளறதுக்கான சட்டுவம், அதை போட்டு மூடுறதுக்கான விஷயங்கள், அது எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. முக்கியமாக அதெல்லாம் நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாங்க. ஸோ இப்போ நாம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக்ஸு, அது போக வாட்டர் பாட்டில்ஸு, ஃப்ளாஸ்க்கு, குக்கர் ஐட்டங்கள்.
Iron box, water heater, nonstick tawa, nonstick fry pan, plastic ஐட்டம்ஸே ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. குக்கர்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா பிராண்டட், அதாவது ப்ரீமியர், பிரீத்தி, ஐடியல், முருகன் சொல்லிட்டு எல்லா பிராண்ட் குக்கர்ஸும் இருக்குது. ஒரு ஒரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரை பேன், நான்ஸ்டிக்கில் ஃப்ரை பேன், தோசை தவா எல்லாமே இருக்குது. அதுவுமே உங்களுக்கு பிராண்டடில் ப்ரீமியர், பிரீத்தின்னு வச்சுருக்காங்க. மிக்சிலையுமே பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டடுமே இருக்குது. பிரீத்தி, க்ரீன் செஃப்னு எல்லா பிராண்டடுமே இருக்குது. நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், பழைய மிக்சி இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கோயிலில் வைக்கிற அணையா விளக்கு, அதாவது உள்ள தீபம் பொருத்திட்டு அணையாமல் வைப்பாங்க இல்லையா, இதுவுமே பெரிய சைஸ் வச்சுருக்காங்க. இது உங்களுக்கு சைஸ் கேட்டாலும் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி கோயிலுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் உங்ககிட்ட வாங்கிக்கலாம். இதெல்லாம் பழனியில் எங்கேயுமே இல்லைங்க, இங்கே தான் நாங்களே பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த விளக்கெல்லாமே. இந்த அணையா விளக்குலையுமே நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்க, உங்களுக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இதில் உங்கள் பேர் போட்டு, எழுத்து போட்டு, இல்லை சாமி பேர் போட்டு உங்களுக்கு கொடுக்கணும்னாலும் அதுவுமே பண்ணி கொடுக்குறாங்க. கேஸ் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் சூர்யா, இந்த எல்லா பிராண்ட் கேஸ் ஸ்டவ்வுமே கிடைக்குது. உங்களுக்கு கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வேணும்னாலும் கிடைக்குது, சில்வர்லேயுமே கிடைக்குது. இது எல்லாத்துக்குமே வாரண்டி கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட ஓடிஜியும் இருக்குங்க. அதுலேயுமே எல்லா பிராண்டுமே வச்சுருக்காங்க, சைஸஸுமே வச்சுருக்காங்க, பட்ஜெட் லெவல்லையுமே வச்சுருக்காங்க. வெறுமனே சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸுமே இவங்க கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அயன் பாக்ஸ் வச்சுருக்காங்க. இண்டக்ஷன் ஸ்டவ்லையுமே PGN, green chef, premier, பட்டர்ஃப்ளைன்னு எல்லா பிராண்டுமே இருக்குது. உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் வேணும்னாலும் வச்சுருக்காங்க, பட்டன் ஸ்க்ரீனுமே வச்சுருக்காங்க. அதுவுமே பிஜிஎன்ல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் கெட்டிலோடவே 1950க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு பிராண்டுக்குமே ஆஃபரும் கொடுத்துட்ருக்காங்க.
பிளாஸ்டிக்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பக்கெட்டு, அதே மாதிரி துணிமணி போட்டு வச்சுக்கிற மாதிரியான ரேக்ஸு, சேர்கள், இந்த ஐட்டங்களுமே வந்து பிளாஸ்டிக்லேயும் நிறைய இருக்குங்க. ட்ரேஸு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டத்தில் என்ன வேணும், மாப்பு, நீங்கள் வீடு துடைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி ஐட்டங்களும் இவங்ககிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அக்சசரிஸு, பாத்திரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஹோம் அப்ளையன்சஸ் சார்ந்தது இங்கே வந்துட்டிங்கன்னா ஜம்முன்னு உங்களுக்கு பிடிச்சதை கம்மி விலையில் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹாட் பாக்ஸ் ஐட்டங்கள், அப்புறம் அந்த நீங்கள் கிஃப்ட் ஐட்டமாக கொடுக்கறதுக்கு அதெல்லாம் இருக்குது. அடுத்தது தான் மிக முக்கியமான செக்ஷனுங்க, கல்யாண சீர்வரிசை செக்ஷன். நார்மலாகவே நம்ம ஊர் இல்லைங்க, நம்ம சுற்று வட்டாரத்திலே வந்து கல்யாண சீர்வரிசை வாங்கணும் அப்படின்னா மதுரை தான் கிளம்பி போவாங்க. மினிமம் 20,000 பட்ஜெட் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் போவாங்க. 1 லட்ச ரூபா வரைக்கும் கல்யாண சீர்வரிசை வாங்குறவங்க இருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரையில் போய் வாங்குறத விட ரேட்டு கம்மியாக பழனிக்குள்ளேயே அதை விட அதிக டிசைனில் கல்யாண சீர்வரிசைக்கான எல்லா ஐட்டமும் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு, தட்டுகள்லாம் கமுத்தி வைக்கிற நிற்க வைக்கிற மாதிரியான ஸ்டாண்டுகள் அதுவும் இருக்குது. பிராண்டட்லேயே டிஃபன் பாக்ஸ் இருக்குது. அப்புறம் இப்போல்லாம் ஆர்ஓ வாட்டருக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் அந்த காலத்துல வாட்டர் ஃபில்டர்னே தனியாக ஒன்று இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம். இன்னும் இதை தேடிட்டு இருக்கிற ஆட்கள் இருப்பீங்க. அந்த காலத்து எவர் சில்வரில் வந்த வாட்டர் ஃபில்டர் அதுவுமே இப்போ வந்து வச்சுருக்கிறாங்க. அப்புறம் tea can, air tight hot box, குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ற மாதிரியான அந்த ஹாட் பாக்ஸஸ், டிஃபன் பாக்ஸஸ் அதுவுமே இருக்குது. அப்புறம் கல்யாணத்துக்கு நீங்கள் எதாவது கிஃப்டாக கொடுக்க போகணும்னாலும் அதுக்கான கிஃப்ட் பாக்ஸும் நிறைய பிராண்டடில் வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பானை ஐட்டங்க தான் பித்தளையில். இதுலேயே உங்களுக்கு வந்து இப்போ முன்னெல்லாம் கல்யாண சீர்வரிசையில் முக்கியமானதாக இருந்தால் அரசாணி பானை, அடுக்கு பானைன்னுலாம் சொல்லுவாங்க, அந்த அதுவும் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் டக்கர் பானை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பானையெல்லாம் வந்து உங்களுக்கு சீர்வரிசையில் முன்னாடி வச்சு கொண்டு போகும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அடே பரவாயில்லையே, ஒரு புது டிசைனாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எவர் சில்வர் குடங்கள், கோயிலுக்கு தேவைப்படக்கூடிய கலசங்கள், இந்த குடத்துலேயே சின்ன சின்ன சைஸ்லேருந்து பெருசாக எத்தனை லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு வேணுமோ அத்தனையும் வச்சுருக்கிறாங்க. இந்த பித்தளை ஐட்டங்களில் பார்த்தீங்கன்னா கணக்கே கிடையாதுங்க. இவங்ககிட்ட அத்தனை வெரைட்டி, அத்தனை டிசைனு, பார்க்குறக்கே ஆச்சரியமாக இருந்தது. இந்த காது வச்ச மாதிரி அண்டா, குல்ஃபி அண்டா, அதுபோல் உங்களுக்கு வந்து இந்த பொங்க பானை, பொங்க பானையிலே வெறும் சின்ன குட்டியாக ஒரு டம்ளர் அரிசி போடுற பொங்க பானை மாதிரி இருந்து நீங்கள் எத்தனை லிட்டர் எவ்வளோ பெருசு கேட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. முக்கியமாக இதெல்லாம் வந்து இப்போ யாரும் உபயோகப்படுத்துறது இல்லைங்க. இவ்வளோ பெரிய அண்டாவெல்லாம் ஒரு சீருக்கோ அந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்கறது தான். அதுலேயும் முக்கியமாக இந்த மாதிரி வரிசை போட்டது, வரி வரியாக இருக்கிறது, டிசைன் போட்டால் இந்த மாதிரி கோல்டு ஜரியில் பண்ணக்கூடிய அண்டாக்கள், இதெல்லாமே வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங் ஃபேஷனாக இருக்குது. பெரிய பெரிய விசேஷங்களெல்லாம் இதை வச்சு இப்போது முன்னாடி வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இந்த மாதிரி காது வச்ச பானைகள், இதெல்லாம் வந்து இந்த குல்ஃபி அண்டா, டபுள் டக்கர் அண்டா, அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கலர் கலராக ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பெயிண்டிங் பார்க்குறக்கே நல்லா இருக்கும். உங்களுக்கு சீர்வரிசை இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாம் வச்சு கொண்டு நீங்கள் போகும்போது பார்க்குறக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. அந்த சீரை வாங்குறவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய பானைகள், அண்டாக்கள். நீங்கள் வந்து ஒரு தடவை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எதை வாங்குறது எதை விடுறதுன்னே உங்களுக்கு வந்து தெரியாது. அதேமாதிரி இந்த ஐட்டங்களெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா எங்கப்பா வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. முக்கியமாக நான் சொன்ன மாதிரி விலை ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். குட்டி குட்டி சொம்பு, சின்ன சின்ன சீர்வரிசை தட்டுக்கள், டிசைனான அந்த மாதிரி தட்டுகள், இது என்ன பாத்திரம்னே தெரியாத மாதிரியே இங்கே ஒரு 100 ஐட்டங்க இருக்குதுங்க. இது என்னப்பா பாத்திரம் அப்படின்னு நின்று நம்ம யோசிச்சோம்னா இது எங்கேயோ பார்த்தோம், எதுக்கோ யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அது எல்லாமே இங்கே வச்சுருக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து கலசம், கோயிலுக்கு உபயோகப்படுத்துறது, வீட்லேயுமே தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கான இந்த மாதிரி பித்தளை பானைகள் இருக்கும். அதுபோக கோயில் கலசங்களும் அவங்கக்கிட்ட இருக்குதுங்க. முக்கியமாக உங்களுக்கு இந்த டீ கடையில் வைக்கக்கூடிய பாய்லர்ஸு, டீ பாய்லர், அதுவுமே என்ன சைஸில் வேணாலும் நீங்கள் இவங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் ஃப்ரை பேன் இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டடில் இருக்குது. எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஸ்கவுண்ட்டு வாரண்டியோடவே கொடுக்குறாங்க. நம்ம உள்ளே வந்துட்டோம்னா நம்ம புதுசு புதுசாக ஒன்று பார்க்கும்போது ஓ இது நமக்கு வீட்டுக்கு தேவைப்படுது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஓ இத்தனை பொருள் இங்கே இருக்கா, இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை, நம்ம இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு நமக்கே உள்ளே வந்தால் ஆச்சரியமாக இருக்குதுங்க. இப்போ எல்லாம் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்கன்னா கல்யாண பாத்திரத்தோட மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸுமே எல்லாருமே வாங்கி கொடுக்குறாங்க. அதாவது மிக்சி, கிரைண்டரு, குக்கர்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இங்கே உள்ளே வந்துட்டிங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துலயே வாங்கிக்கலாம். ஏன்னா எங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது தான் நாங்கள் மதுரையில் போய் தான் வாங்கினோம். இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜு, அங்கேருந்து வாங்கி திரும்ப அனுப்பிவிட்டு அப்போல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் ஆகுங்க நம்ம கையில் பாத்திரம் வந்து சேர்றதுக்கே. ஸோ எக்ஸ்ட்ரா தான் நமக்கு அங்கெல்லாம் போகும்போது செலவே ஆச்சு. பட் இங்கே வந்து இப்போ நம்ம டக்குன்னு போனோமா ஒரு ஆஃப் டேல நம்ம எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம palani renga store. எவர் சில்வருக்கு ஒரு கடை, அலுமினியத்துக்கு ஒரு கடை, இரும்புக்கு ஒரு கடை, நம்ம ஒரு ஒரு கடைக்காக போயிட்டுருப்போம். ஆனால் இங்கே உள்ளே வந்துட்டா என்னென்ன உலோகம் இருக்கோ எல்லா உலோகத்துலேயும் பாத்திரம் இருக்குதுங்க.
அது போக உங்களுக்கு கிரைண்டர், மிக்சி, இண்டக்ஷன் இது எல்லாமே வந்து சிறந்த முறையில் சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் பழசு வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாத்தையும் வாங்கிட்டு அதை ஒரு ரேட்டு போட்டு எடுத்துக்கிட்டு புதுசும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அந்த அமௌண்ட்டை கழிச்சுக்கிட்டு. வருஷம் 365 நாளும் எதுவாவது ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு ரெங்கா ஸ்டோரில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதை வந்து நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் உங்ககிட்ட வந்து எல்லா ஐட்டங்களையுமே வாங்கிக்கலாங்க. மொத்தமாக வாங்கும்போது உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸோடவும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாங்க ஒரு தடவை நீங்கள் ரெங்கா ஸ்டோருக்கு RF ரோட்டில் இருக்குது, நம்ம வள்ளுவர் தேட்டருக்கு நேர் ஆப்போசிட்லிங்க. இந்த வீடியோவோட ஃபஸ்ட் பார்ட்டோடைய லிங்க்கை வந்து நான் இதிலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். செகண்ட் பார்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெங்கா ஸ்டோரில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஃபுல்லாக உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஃபஸ்ட் பார்ட்டையும் மறக்காமல் பார்த்துருங்க. ஃபஸ்ட் பார்ட் பார்த்தவங்க செகண்ட் பார்ட் வீடியோவையும் இதை வந்து தயவு செஞ்சு பார்த்துக்குங்க.
அதுபோக அவங்களுடைய என்கொயரி நம்பரையும் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கேருந்து கேட்டிங்கனாலும் இங்கே இருக்கிற ஐட்டமை உங்களுக்கு வந்து வீடியோ காலில் காண்பிச்சு அதை வந்து உங்களுடைய அட்ரஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உபயோகமாக இருந்திருக்கும். இனிமேல் கல்யாண சீர்வரிசைக்கு மதுரைக்கு வந்து நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிய வச்சுருக்கோங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.